அருட்பெரும் ஜோதி. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இதை செய்தால் நிச்சயமாய் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராது, பண வரவு பெருகும். என்ன பண்றதுன்னு முழுசா சொல்றேன், ஆல்ரெடி சொன்னதுதான். ஆனா இன்னையிலிருந்து வர ஒன்னாம் தேதியிலிருந்து கடைபிடிங்க, அற்புதங்கள் ஏற்படும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு மாதம் பிறந்த உடனேயே நமக்கு வரக்கூடிய முதல் வருமானத்துல முதல்ல நம்ம வாங்க வேண்டிய பொருள் உப்பு, லவணம். ஏனென்றால் அது மகாலட்சுமியும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு சூட்சம பொருள். நீங்க அதை வாங்கினீங்கனாவே அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தடையில்லாத பணவரவு இருக்கும், பணம் பெருகி கொண்டே இருக்கும், பணம் சார்ந்த பயம் சரியாகாது. ஏன் நிறைய பேர்த்துக்கு எதிர்பாராத பணவரவு வந்து கடனும் கூட தீரும். ஒவ்வொரு மாசம் பிறந்தோம்னா முதல் தேதி வரும்ல, வந்த உடனே உங்களுக்கு ஒரு முதல் வருமானம் வரும்ல. சேலரி வாங்குறவங்க சேலரி தான் ஃபர்ஸ்ட் இன்கம், அதுல கொஞ்சோண்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா உப்பு வாங்குங்க. ரெண்டாவது பிஸ்னஸ் பண்றவங்க ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் எப்போ உங்களுக்கு வருமானம் வருமோ அப்போ உப்பு வாங்குங்க. ஆனா வரும் வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமி, ஆடி வெள்ளி, சுவாதி நட்சத்திரத்தோட வருது. ஸோ சுவாதிங்கிறதே லட்சுமி நரசிம்மருக்குரிய நட்சத்திரம். நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை என்று சொல்வார்கள். அந்த நாள் சுக்கிர நாள்ல வளர்பிறை சுக்கிர நாள் காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள உப்பு வாங்குவதே உங்களுக்கு எதிர்பாராத திடீர் பண வரவை கொடுக்கும். கையோட உப்பு வாங்கிட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி அந்த கல்லுப்பு சென்டர்ல அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றுங்கள். ஏற்றி மனமாற மகாலட்சுமியை பூஜை செய்யுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஐஸ்வர்ய மகாலட்சுமியே நமோ நம இருபத்தி ஏழு முறை. அதற்கப்புறம் சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே இருபத்தி ஏழு முறை. அதற்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம், கனகதார சோஸ்திரத்தை ஒரு முறை படிச்சுட்டு கண்டிப்பாக வீட்டில் உங்க கையால் ஏதோ ஒரு இனிப்பை செஞ்சு அம்மாவுக்கு படைச்சிட்டு அதை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இதை அன்னைக்கு செஞ்சுட்டு அந்த வரக்கூடிய வருமானத்துல ஒரே ஒரு ரூபாய் காசை எடுத்து திருப்பதி ஏழுமலையால் ஏழுமலையில் இருக்கக்கூடிய பத்மாவதி அம்மாவுக்கு எடுத்து வையுங்கள். ஒரு ரூபா. தாயே, ஒன்னாம் தேதி இனிமேல் ஒவ்வொரு ஆங்கில தேதியிலும் எடுத்து வைக்கிற எனக்கு அந்த மாதம் முழுவதும் நீ எங்க வீட்டில் இருந்து எனக்கு தடையில்லாத வரவை தாருங்கள் என்று கேளுங்கள். அந்த ஒத்த ரூபா உங்களோட தலையெழுத்தை மாத்தும். நம்பி பத்மாவதி அம்மாவை நம்பி எடுத்து வைங்க.
தாமரை மேல் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியின் ஆசிகள் நம்பிக்கையோடு சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாங்க மகாலட்சுமி. இதை பார்க்கக்கூடிய ஆண்கள் உங்க மனைவி கிட்டையோ அம்மா கிட்டையோ சொல்லி எடுத்து வைக்க சொல்லுங்க. பார்க்கக்கூடிய பெண்கள் நீங்க கண்டிப்பாக ஒரு ரூபாயை எடுத்து இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து வைங்க. உப்பு விளக்கில் போட்டிருக்கக்கூடிய உப்பை உங்களோட சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்று இரவு படுக்க போகும்போது ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஐஸ்வர்ய லட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதிட்டு உங்க வீடு முழுவதும் ஏதோ ஒரு சாம்பிராணியை படுக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுட்டு படுங்க. இது ஒரு அற்புதமான தெய்வீகமான மாற்றத்தை கொடுக்கும். இது சின்ன பரிகாரம், ஆனா செல்வத்தை தரும் பரிகாரம். பயன்படுத்தி பாருங்க. யார் இதை செய்ய போறீங்க? ஆகஸ்ட் ஒன்றுன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளுக்கான தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரலட்சுமி நோன்பு, லட்சுமி ஹயக்ரீவரோட ஜெயந்தி, அதோட சேர்ந்து ஆடி பௌர்ணமி சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அதோட சேர்ந்து வரலட்சுமி பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கலந்து கொள்றவங்களுக்கு கோல்டன் கிரீன் தாரா மணி கார்டு தரோம். அது உங்க பர்ஸில் கேஷ் பாக்ஸில் வச்சீங்கன்னா ஒரு பெரிய மணி அட்ராக்ஷன் ஏற்படுத்தி தரும். நூ நூறு நபர்களுக்கு மட்டுமே தரோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் பத்தாம் தேதி நான் இலங்கை கொழும்புக்கு வர இருக்கின்றேன். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்வில் வெற்றியை தரக்கூடிய பணவளக்கலை பயிற்சி வகுப்பு ஆகஸ்ட் பத்து கொழும்புவில் நடக்கிறது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஈரோடு கரையில் இருக்கக்கூடிய பவானியில சிறப்பு ஸ்ரீதாரணா என்கின்ற அருவ உருவ தன ஆகர்ஷண பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சென்னை வர பிசினஸ் மந்த்ரா, வியாபார தடையை சரி செய்ய, வியாபார கடனை சரி செய்ய, வியாபாரத்துல கோடிகளை குவிக்க வேண்டும் என்று நினைத்தால் பிசினஸ் மந்த்ராக்கு வாங்க. ஆகஸ்ட் பதினேழு சென்னையில். அதற்கு அடுத்த வாரம் ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆனந்த ரகசியம் என்கின்ற அற்புத பயிற்சி வகுப்பு கோவை ஆனைகட்டியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க வாழ்க்கையின் தலையெழுத்தை முழுசாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியத்திற்கு விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் உங்களுக்கு தனம் பெருகட்டும், பணம் பெருகட்டும், செல்வம் பெருகட்டும், அனைத்து வெற்றியும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். ஆகஸ்ட் மாதம் நம்ம மாதம். குவிப்போம் லட்சங்களையும் கோடிகளையும் ஆனந்தமாய் நிம்மதியாய் தெய்வீகத்தின் அருளுடன் வாழ்வோம். வாழ்க.